இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ராமசாமி, எப்படி பார்க்குறீங்க? கீழடி விவகாரத்தில் தமிழருடைய வரலாறு, தமிழருடைய தொன்மை வெளிப்படக்கூடாதுங்கிற ஒரு ஒற்றை குறிக்கோளோட மத்திய பாஜக அரசு செயல்படுதுன்னு வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள்.
ம்
அரசியலாக்கப்படுவது இதுல தவறு அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இதுல வந்து அரசியல்வாதிகள், அரசியல் தெரிந்தவர்கள் பேசுவதற்கு பதிலாக தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர்கள், ஆர்கியாலஜிஸ்ட், வரலாற்று ஹிஸ்டோரியன்ஸ் அவர்கள்லாம் அவர்களோட ஆட்சியும் அவர்களோட ரிசர்ச்சையும் வெளியில பப்ளிஷ் பண்ணா, அதை வந்து கிரிட்டிக் பண்ணா, அதை டிஸ்கஸ் பண்ணா, அதை வந்து என்ன அப்படின்னு நம்ம பாக்குறது வந்து இன்னும் எஜுகேட்டடா இருக்கும், அது வந்து இன்னும் இன்ஃபர்மேட்டிவா இருக்கும், அது மக்களுக்கு பதிவும் சரியாக இருக்கும்.
ம் ம்
அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னைக்கு அவர்களோட அரசியல் கெயினுக்காக மட்டும்தான் பேசுறாங்க அப்படின்றதுதான் அதுல பிரச்சனை.
ம்
இதுல வந்து சப்ரஷன், இன்க்ரீஸ் அப்படிலாம் சொல்லும்போது எல்லாருமே டைம் லைன் வந்து இந்தியன் ஏஎஸ்ஐ கூட தேவையில்லை. ஜென்ரலாவே ஆர்கியலாஜிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்து சம்மரைஸ் பண்ண, அதை ஃபைனலைஸ் பண்ண, அதை கிரிட்டிசைஸ் பண்ண, அதை கரெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு காலம் ஆகுது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம் ம் ம்
எத்தனை பேர் வந்து ஆர்கியாலஜி படிச்சிருக்காங்கன்னு தெரியல. நானும் ஆர்கியாலஜி ஃபுல்லாலாம் படிச்சது கிடையாது. என்னோட அண்டர் கிராட்ல அது ஒரு 2 எலெக்டிவ் கோர்ஸ், அதை வச்சு நான் எனக்கு ஆர்கியாலஜி அறிவு இருக்குன்னு சொன்னேன்னா அதுவே தவறு.
ம் ஓகே.
அப்ப ஆர்கியாலஜி படிக்காதவங்க எல்லாம் இன்னைக்கு எடுத்து அரசியல் காரணமாக நாங்க இதுதான் சொல்றோம் அப்படின்னு சொன்னா அது முற்றிலுமான தவறு.
ம் ம்
ஏன்னா தமிழர்கள் அனைவருக்குமே கீழடி பெருமை, இங்க இருக்கிற ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரி எல்லாமே பெருமை சார்ந்தது.
ம்
தமிழர்கள் வந்து இந்த மாதிரி அப்பவே வந்து அட்வான்ஸா இருந்திருக்காங்க, அப்பவே ஃபோர் தாட்டோட இருந்திருக்காங்க அப்படின்றது அது பெருமை சேர்க்கிற விஷயம். அதை இன்னும் அடிஷனல் எவிடன்ஸோட கொடுக்கறது நமக்கு இன்னும் பெட்டரான பொசிஷன்.
ம்
ஒரு சயின்டிபிக் ஸ்டாண்டர்ட்ல அது வந்து இந்த மாதிரி தான் பிரசன்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கு.
ம்
அதை கிரிட்டிக் பண்றதுக்கான தேவை இருக்கு அப்படின்னு இருக்கு.
ம்
அதை கிரிட்டிக் அப்புறமா அதை ரெஸ்பாண்ட் பண்றதுக்கான தேவை இருக்குன்றதா சயின்டிபிக் ஒர்க்.
இல்லை, இது ரெண்டா பிரிச்சுக்கலாம் ராமசாமி.
அது அந்த ஆர்கியலாஜிக்கல் வேர்ல்ட்ல இது வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, ஒரே ஒரு விஷயம், நீங்க அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் நமக்கு கூடுதல் பெருமைங்கிறீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த அறிக்கை ஏன் தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது? நம்ம தொடர்ச்சியா குரல் எழுப்பி நாடாளுமன்றத்திலையும் குரல் எழுப்பி அது வெளியிடப்படலை. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வழக்கு தொடர்ந்து ஏஎஸ்ஐ இன்னும் 9 மாதங்கள்ல நாங்க சமர்ப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு 1.25 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இப்ப இந்த மாதிரியான ஒரு விளக்கம் கேட்டு திருப்பி அனுப்புறோம் அப்படின்னா இந்த தாமதம் தான் பலருடைய சந்தேகமாகவும் இருக்கு. நீங்க வரலாறு, தமிழருடைய வரலாறு வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு.
இல்லைங்க, அந்த தாமதம் வந்து அந்த அறிவு சார்ந்த நுட்பம் சார்ந்தவர்கள் கேள்வி கேட்டால் அது சரி, அதை நான் கேள்வி கேட்டால் அது தவறு அப்படின்னு சொல்றேன்.
ஏன்?
ஒண்ணும் இல்ல, ஸ்ட்ராட்டிகிராபிக்கல், ஒரே ஒரு நிமிஷம், ஸ்ட்ராட்டிகிராபிக்கல் டேட்டா அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க.
ம்
வெறும் அது வந்து இது ரிலேட்டிவா ஆர்கியாலஜில அது சிம்பிளரான பொசிஷன்.
ம்
வெறும் எவ்வளவு ஸ்ட்ராட்டா இருந்தது, அது என்ன லெவல்ல இருந்தது, என்ன கண்டென்ட் இருந்தது அப்படின்னு ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயம்.
ம்
அதை வந்து எத்தனை பேரால இங்க பேச முடியும், அதை ஆராய்ச்சி செய்து அந்த ரிசல்ட்டை கொடுக்கறது எத்தனை பேரால எத்தனை காலகட்டத்துக்குள்ள கொடுக்க முடியும், அதை வந்து இன்னொருத்தர் கிரிட்டிக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த திரும்பி கமெண்ட்ஸ் கொடுக்கறது எத்தனை காலகட்டத்துக்குள்ள கொடுக்க முடியும்.
ம்
சோ சும்மா விளையாட்டுக்காக சொல்ற மாதிரி வந்து அரசியல் தலைவர்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. நம்மளோட ஹிஸ்டரியை சார்ந்து நம்ம அதை செலிப்ரேட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ உலக அரங்கில் யாருமே டிஃபீட் பண்ண முடியாத ப்ரூஃபை நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க வேண்டும். அதை வந்து இன்னைக்கு இல்ல இல்ல அரசியல் காரணமாக பேசுகிறார்கள்னா அதோட தவறான விஷயம் வேற எதுவுமே இருக்க முடியாது. தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக அரசியலாக்குவது அதுல சரி கிடையாது. சோ நான் ஒரு இது சயின்டிபிக் எவிடன்ஸை கொடுக்கணும், ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் கொடுக்கணும், ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுல தவறு என்ன இருக்கிறது? எல்லா ஆதாரங்களையும் இன்னைக்கு இருக்கிற பிரைமா ஃபேசியா அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். உலகம் செலிப்ரேட் பண்ணுது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செலிப்ரேட் பண்ணுது. நிர்மலா சீதாராமன் வந்து மியூசியம் இனாகிரேட் பண்ணிருக்காங்க. பிரதமர் மோடி பெருமையாக பேசி இருக்கிறார். தமிழக பாஜகவை சார்ந்த தலைவர்கள் அங்க போயிட்டு வந்திருக்காங்க. சோ ஒரு அரசியல் கட்சியாக பாஜக தவறாக பார்க்கிறதுனா அதுக்கும் எம்பிரிக்கல் எவிடன்ஸ் கிடையாது. எந்த அரசியல் கட்சியுமே அதை தவறா பார்க்கணும் இல்ல. இந்திய மக்களோட செலிப்ரேஷன் தான் அது, தமிழக மக்களோட செலிப்ரேஷன் தான் அது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இதுலயே நம்ம பிரிச்சு பார்க்கறது, அது வந்து இந்திய மக்கள் எல்லாருக்குமே அது செலிப்ரேஷன். இங்க இருந்தா அது வந்து விஜயநகர இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கும், சேர சோழர் பாண்டியர் எல்லாருக்குமே இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போமா? இல்ல அது வந்து எனக்கு மட்டும் தான் இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கும், மெட்ராஸ் பிரசிடென்சிலே வேற யாருக்கும் இருக்காது, தமிழ்நாட்டை தாண்டி வேற யாருக்கும் இருக்காது, மதுரை மாவட்டத்தை தாண்டி வேற யாருக்கும் இருக்காதுன்னு பேசுறது தவறான விஷயம். அது அதோட குறைவான ஒரு அரசியல் வேற எதுவுமே இருக்க முடியாது.
இல்ல, அந்த மாதிரி யாரும் பேசலையேங்க. அப்ப அறிவியல் ஆதாரம் கொடுக்க கூடாதுன்னா யாரும் சொல்லல, கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா உங்களுடைய தாமதமும் உங்களுடைய செயல்பாடு, இப்ப திரு தியாகு கூட கேட்டாரு, ஞானவாபிக்கு காட்டிய அதே வேகத்தை ஏஎஸ்ஐ கீழடிக்கு காட்டுச்சா? இந்த வேறுபாடுகள்லாம் அவங்க யார், அவங்களுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்னங்கிறத காட்டுது அப்படின்னு.
அதுதாங்க அதுல வித்தியாசம் என்ன இருக்குன்னு பாருங்க.
ம் ம்
அதுதான் நான் இப்ப சொன்னதே வெறும் அந்த ஸ்ட்ராட்டிகிராபிக்கல் டேட்டா. அதுதான் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் இந்த டேட்டா வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ம் ம்
எந்த டேட்டாவால எங்களால கம்பைல் பண்ண முடியும் அந்த டேட்டாவை நாங்க இந்த காலகட்டத்தில் கூட கொடுக்குறோம் அப்படின்னு கியான்வாபி மார்க் கொடுக்குறாங்க.
ம் ம்
அங்க வெறும் டேட் அசிமிலேஷன் மட்டும்தான்.
ம்
அது வெறும் லெபார்டரியில அவங்க டேட் அசிமிலேஷன் பண்றதுக்கான டெக்னிக்கல்.
ம்
இங்க நான் வந்து ஆரம்பிச்சு ஸ்ட்ராட்டிகிராபிக்கல் டேட்டால ஆரம்பிச்சேன். இதை தாண்டி இன்னும் பல இருக்கு.
ம் ம்
ஏஎம்எஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி டேட்டா கேட்டிருக்காங்க. அதை இப்ப எத்தனை இடத்துல நம்ம இந்தியாவில பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம்
அதுக்கான சென்டரே நமக்கு ரெண்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணு தான் நம்ம கம்ப்ளீட்டாவே பண்ண முடியும்.
ம்
இல்லாட்டி நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பணும். அப்ப நம்ம கம்பேரிசன் வேற பண்ண வேண்டிய தேவை இருக்கு, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் இது பண்ணணும் அப்படின்னா. சோ இந்த மாதிரி அரையும் குறையுமாக பேசுவது அரசியல்வாதிகள் தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கான குவாலிஃபைடான பீப்புள் வெறும் சயின்டிபிக் ஆட்கள் மட்டும்தான். ஆர்கியாலஜி ஹிஸ்டோரியன்ஸும் அதை பத்தி பேசலாம், அதை பத்தி நான் கற்று அறிந்து கொள்ளலாம். வேற யாராவது பேசினாங்கன்னா அது தவறு, வெறும் அரசியலாக்கம் மட்டும்தான்.
இல்ல, அது உணர்வின் அடிப்படையில பேசுறதா கூட நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்ப சிவகளையில 5500 ஆண்டுகளுக்கு முன்பாக
இல்ல உணர்வு அடிப்படையில பேசணும் அப்படின்னா மன்னிக்கணும், உணர்வு அடிப்படையில் பேசணும் அப்படின்னா ஒரு சாதாரண மனிதன், எந்த ஒரு அறிவும் இல்லாத மனிதன், இல்ல வேற எதை பத்தியும் சிந்திக்காத மனிதன் பேசியிருந்தா பரவாயில்ல. மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அவர்கள், அவர்கள் பொறுப்பான பதவியில் இருக்கிறார்கள்.
இல்ல இல்ல,
மக்களோட உணர்வை கிண்டுவது போலோ, இல்ல அதுல வந்து ஒரு விஷம் கலந்தது போலோ, இல்ல அதை அவர்கள் குளிர்காய இது பண்ணா அது தவறுதான்.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லல ராமசாமி. இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்.
அவர்கள் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான பொசிஷன்ல இருக்காங்க.
நான் வெற்று
அவங்க வந்து சிந்தித்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இல்ல நான் வந்து வெற்று தற்பெருமை உணர்வை முன்னிறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில சொல்லல. ஏற்கனவே போதுமான அறிவியல் ஆதாரம், தமிழ், தமிழருக்கான தொன்மை, இந்தியாவிலேயே அதிக கல்வெட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிறதெல்லாம் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பா நிரூபிக்கப்பட்ட சான்றுகள். அந்த உணர்விலிருந்து கூட நீங்க அதை எழுப்பலாங்கிற அடிப்படையில சொன்னது.
அதை யாருமே நெகேட் பண்ணலையே, அது தவறுன்னு யாரு சொல்றா?
வர திரு பாலச்சந்திரன் வரேன்.
பிரதமர் மோடி அவர்களை எனக்கு முன்னாடி முனைவர் பாஷா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க.
ம்
பிரதமர் மோடி அவர்கள் எவ்வாறு உலக அரங்குகளில் தமிழை பெருமைப்படுத்துகிறார். இன்னும் ஒண்ணும் இல்லைங்க, அமித்ஷா இப்ப முந்தானத்து மதுரைக்கு வந்தாரு, அவரே வருத்தம் தெரிவித்தார். அவர் வந்து சமஸ்கிருதத்தை பெருசா பேசுறாரு அப்படின்னு தான் சொன்னோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு இதன பாரதத்தில் இருக்கும் ஒரு தலைவர் இந்த ஒரு மொழியை நான் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு எனக்கு வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்றாரு.
ம்
அது நீங்க அரசியல் காரணமாக கூட எடுத்துக்கொள்ளுங்க.
ம்
ஆனா அதை அவர் சொல்றதுக்காக தயாரா இருக்கார் அப்படின்னா அவரோட உணர்வு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா?
சரி, இல்லைங்க, அதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ சிவகளையில் 5500 ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பு பயன்பாடு உலகத்திலேயே நம்ம தான் முதன் முதலாக பயன்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறது இங்கே மட்டும் இல்லை, உலக அரங்கில் ஆய்வுகளில் மேற்கொள்ளப்பட்டு அந்த முடிவுகளும் தெரிவிக்கப்படுது. இப்போ கீழடியா இருக்கட்டும், சிவகளையா இருக்கட்டும், ஆதிச்சநல்லூரா இருக்கட்டும், பிரதமர் மோடியோ இல்லை அமித்ஷா அவர்களோ வந்து உலகினுடைய பழமையான மொழி தமிழ்னு சொல்ற மாதிரி பழமையான நாகரிகம் தமிழர் நாகரிகம், இந்திய நாட்டின் நாகரிகம் அப்படின்னு அவங்க பெருமிதத்தோட பறைசாற்றலாம் இல்லையா? அந்த தருணத்தை ஏன் அவர்கள் தவற விடணும்னு நான் கேட்கிறேன். உங்க மேல அக்கறையா கூட கேட்கறதா கூட எடுத்துக்கங்களேன்.
அவங்க தவற விடவே தேவையில்லை, அவங்க பண்ணுவாங்க.
ஏன்
அதுக்கான சரியான காலகட்டம் வர வேண்டும். நான் ஒரு மெடிசனை யூஸ் பண்ணலாம் இல்லை அப்படின்ற நம்ம வந்து கோவிட் காலகட்டத்துல ஒரு இது என்ன ஒரு ஆன்டிடோட் இருக்கு, ஒரு வேக்சின் இருக்கு, அதுக்கே நம்ம அவ்வளவு சயின்டிபிக் டேட்டா நம்ம கேள்வி கேட்டோம்.
இன்னும் என்ன காலகட்டம் வரணும்? ம் ம்
இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்ற போது நம்ம வேற ஒரு நாடு வேற ஒரு கலாச்சாரத்தோட அப்ப வந்து போட்டியிடும் போது அந்த மக்களின் உணர்வு இருக்கும். அப்ப அங்க இருக்க சயின்டிஸ்ட் கேள்வி கேட்பாங்க, அங்க இருக்க ஆந்த்ரோபாலஜிஸ்ட் கேள்வி கேட்பாங்க, அங்க இருக்க ஹிஸ்டோரியன் கேள்வி கேட்பான். அப்ப நான் என்னோட சயின்டிபிக் ரிகர் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றது என்ன குறைச்சல்?
ரைட்,
என் சயின்டிபிக் ரிகர் இன்னும் பெட்டரா இருக்கணும் அப்படின்றதுதான் எனக்கு தேவை.
சரி, அறிவியல் ஆதாரத்துக்கு போதுமான நேரம் தேவைங்கிறீங்க.
ராமானுஜத்தை எதுக்காக எல்லாரும் உலக அரங்கில மேத்தமெட்டிக்ஸ்னா பாராட்டுறாங்க?
ம்
அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவரோட ப்ரூஃப், அவரோட criticality, simplicity in giving an elegant proof அப்படின்றத எல்லாரும் பாராட்டுறாங்க.
ஓகே,
அப்ப அந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயத்துக்கு என்னால தெளிவான ஒரு ப்ரூஃபை கொடுக்க முடியும் அப்படின்றது தானே வித்தியாசம். போஸ் ஐன்ஸ்டீன் தியரி எதற்காக செலிப்ரேட் பண்ணப்பட்டது? அதே பேரல் தியரிஸ் அதே காலகட்டத்தில் இருந்துச்சு. ஏன் போஸ் ஐன்ஸ்டீன் தியரி இன்னைக்கு உலகத்துல அக்செப்ட் பண்ணப்பட்டது?
ரைட், ஓகே, போதுமான அறிவியல் ஆதாரம் தேவை. அதுதான் நம்ம அர்த்தத்தோட பறைசாற்றுவதற்கான விஷயமா இருக்குன்றீங்க. ஓகே, நான் வரேன்.
அது மட்டும் இல்ல, அரசியல்வாதிகள் அதை பற்றி பேசுவது தவறு அப்படின்னு நினைக்கிறேன்.
ரைட், வரேன். ஓகே ஓகே. திரு ராமசாமி, உங்களுடைய நிறை பார்வை. ராமசாமி இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய நிறை பார்வை.
ரொம்ப சிம்பிள்,
ஆ
ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு விஷயம் தான்.
ம்
சயின்டிபிக் டேட்டாவை அந்த ஆர்வலர்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்
அரசியல்வாதிகள் விமர்சனம் அப்படின்றது செயல்பாடுகளில் இருக்கலாம், அங்க இருக்க கண்டுபிடிப்பில் இருக்க
ம்
மெய்யப்பன்,
முடியாது. இங்க
சரி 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 சரி
மெய்யப்பன், நான் ஒரு கேள்வி
வந்து அந்த கண்டுபிடிப்பில் இருக்கிற
சரி, இருங்க.
கேட்டேன்.
மதிவாணன் மதிவாணன்
விமர்சனத்தை தான் நான் தவறுன்னு சொன்னேன்.
நான் ஒரு கேள்வி எளிமையா கேட்டேன். இந்திய தொல்லியல் துறையோட வேலை என்னன்னு சொல்ல முதல்ல.
மன்னிக்கணும், நான் வந்து கை தூக்குனதுக்கே அவர் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு.
சரி சரி, இருங்க இருங்க.
டிஎம்கே ஒரு டெமோக்ரஸி
அரசியலோட வேலை,
சரி சரி
இதுதான், வேற யாரையும் பேச விடக்கூடாது.
அரசியல்வாதியோட வேலை இதெல்லாம்
சரி, மதிவாணன்
அவர்கள் சரியான ஒரு கருத்தை
பேசுறாங்கல்ல,
மதிவாணன்
சொல்கிறார்கள் அப்படின்னா அதிகமா வரணும்.
எளிமையா கேட்கிறேன். இந்திய தொல்லியல் துறை வேலை என்ன?
அந்த நாய்ஸ் வந்து
சரி
ஏங்க மெய்யப்பன் நேரடியா எளிமையா தானே கேக்குறார்.
மற்றவங்களோட வாய்ஸ் அப்படியே சம்மர்ஜ் ஆயிடும். அவர்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றதா பிரச்சனை.
சரி இருங்க, கேட்டுட்டீங்க. நானும் கேட்கிறேன்.
அவர் பேச
மன்னிக்கணும் அண்ணா, நீங்க பேசும்போது
சரி,
மாட்டாரு, பதில் சொல்ல
நான் குறைக்கிறத
வெயிட் வெயிட்
மாட்டாரு அவரு.
நான் வேற மட்டும்தான் தூக்குறேன், மன்னிக்கணும்.
வெயிட் வெயிட் வெயிட். சொல்லுங்க சொல்லுங்க மெய்யப்பன்.
இல்ல சோ அதனால அவர்கள் வந்து விவாதம் செய்வதில் நான் தவறு குறை அப்படின்னு எங்கேயுமே சொல்லல.
ம்
நான் சொன்னது அறிவியலை சார்ந்த விஷயங்களை நான் அறிவியல் அறிவில்லாமல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து மற்றவர்கள் பேசுவார்களா இல்லையாங்கிறது அது அவர்களோட விருப்பம்.
ம் ம்
அதை நான் எதுவும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, அவங்க என்ன வேணா பேசிக்கிட்டோம்.
ம்
அதோட வேலிடேஷன் என்ன, அதோட குவாலிட்டி என்ன அப்படின்னு மக்கள் வந்து தரம் பார்ப்பார்கள். அவர்கள் சரியான விஷயம் என்னவோ அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதை பத்தி எனக்கு அது கவலை கிடையாது.
ம் ம்
இரண்டாவது விஷயம், இன்னைக்கு இருக்க தலைப்பு கீழடிக்கு யார் என்ன பண்றா அப்படின்றது.
ம்
மத்திய அரசு தமிழக அரசு யாரு மாற்றாந்தாய் இது இருக்கு அப்படின்றது இருவருக்குமே அது கிடையாது. இருவருக்குமே அது பெருமைதான். இருவரும் அதற்கான செயல்பாடுகளை செய்து கொள்கிறார்கள். ஒருத்தர் டிரான்ஸ்பர் ஆவார்னா அவர் டிரான்ஸ்பர் பொசிஷன்ல இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் திரும்பி வரணும்னா அவர் அந்த பொசிஷனுக்கு வர போறாரு, அதுல இஷ்யூ கிடையாது. இன்னைக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்கா அப்படின்னா அவர்கள் கேட்ட அந்த சயின்டிபிக் டேட்டா, 3 சயின்டிபிக் டேட்டா கேட்டிருக்காங்க. அந்த டிரான்ஸ்மார் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி தேவை கிடையாது, அது ரிக்வயர்ட் இன்ஃபர்மேஷன் கிடையாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்ல அவங்க கேட்டிருக்க அந்த டேட்டா வேற ஒரு 3 டேட்டா கேட்டிருக்காங்க, அந்த டேட்டா தேவை இல்லை, அது சரி கிடையாது, அது அவசியமே கிடையாது இந்த விஷயத்துல யாராவது ஒருத்தர் சயின்டிபிக் இன்ஃபர்மேஷன் இருக்கவங்க, ஆர்கியாலஜிஸ்ட் யாராவது இல்ல ஹிஸ்டோரியன் யாராவது இல்ல சயின்டிஸ்ட் யாராவது சொல்லட்டும்.
ரைட்
அந்த மாதிரி கருத்து இங்க எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ் அடிஷனலா இது இன்னும் ஸ்ட்ரென்தன் தான் பண்ண போது அதை நம்ம உலக அரங்கில் எடுத்துட்டு போகும்போது நமக்கு தான் இன்னும் பெருமை அதிகம்.
ரைட்
யாருமே வந்து தமிழர்கள் வந்து சொல்றது சரி கிடையாது, கீழடியில் இருக்கிறது தவறு, இது வந்து பிளான்டட் டேட்டா அப்படின்னா யாரும் சொல்லல.
ரைட்.
சோ அந்த மாதிரி ஒரு பார்வை ஏற்படுத்துகிறார்கள்னா அது வெறும் ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன் தான் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க.
ஒரே ஒரு கொஸ்டின் தான், இல்ல ஒரே ஒரு சின்ன கேள்விதான்.
என்னன்னா பொலிட்டிக்கலா இங்க வந்து அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இங்க கரப்ஷன் இருக்கு, இங்க வந்து ஒண்ணும்
ஏங்க சப்ஜெக்டுக்குள்ள
இல்ல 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 இல்ல.
புதுக்கோட்டையில ஒரு வழக்கு சாண்ட்
மெய்யப்பன், இந்த சப்ஜெக்டுக்குள்ள
சரி
மைனிங்காக, இங்க வந்து ஒவ்வொரு
தயவு செஞ்சு பேசுங்கன்னு
சரி இருங்க மதிவாணன்
கரப்ஷனும் இருக்கு.
ஆசைப்படுறேன்.
மதிவாணன் இல்ல ராமசாமி இருங்க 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 ராமசாமி ஒரே ஒரு விஷயம்.
அவர்கள் அதெல்லாம் பதில் சொல்ல தயாரா இல்ல. ஸ்மோக் ஸ்கிரீன் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ மதிவாணன் கூட கேட்டார், ரொம்ப நாளா இந்த கேள்வியும் பொதுத்தலங்களில் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இப்ப கர்நாடகால எடியூரப்பா அங்க இருக்கக்கூடிய கன்னட மொழி கன்னட கலாச்சாரத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. மகாராஷ்டிரானா தேவேந்திர ஃபட்னாவிஸ் உள்ளிட்ட எல்லாரும் அப்படியான ஒரு மராத்தி தொடர்பான விஷயங்கள்ல கலாச்சார பண்பாடு தொடர்பா அந்த பக்கம் தான் நிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவும் வலதுசாரி கருத்தாளர்களும் ஏன் வந்து எப்பவுமே வந்து டெல்லி பாஜக வகையில நிக்கிறாங்க, தமிழ்நாடு தமிழ் கலாச்சார பண்பாடு வகையில நிக்கிறது இல்லைன்னு கேட்கிறாங்க.
மன்னிக்கணும், நான் பேச ஆரம்பிக்கும் போது தமிழரோட பெருமையை ஆதரித்தேன்.
சிம்பிள்.
எனக்கு தெரிந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவின் தலைவர், இல்ல வானதி சீனிவாசன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து இங்க இருக்க கண்டுபிடிப்புகளை பெருமையா தான் பேசியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் தவறாக பேசியிருக்காங்க, குறைச்சு பேசியிருக்காங்க, நீங்க ஒருத்தர் பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. மன்னிக்கணும், டேட்டாவே இல்லாம இந்த மாதிரி
தமிழிசை பேசியிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காங்க,
இருங்க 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 இருங்க
மன்னிக்கணும், என்ன
அண்ணாமலை.
மதிவாணன் அவர் இதுல வேற இருக்கார், லைவ்ல இருக்கார், வெயிட் பண்ணுங்க, அவர் முடிக்கட்டும், வெயிட் பண்ணுங்க.
அறகுறையான இன்ஃபர்மேஷன் இங்க இருந்து வருது?
சொல்லுங்க ராமசாமி.
இல்லைங்க, நான் ஆரம்பிக்கும் போதே தமிழர்களுக்கு பெருமை அப்படின்னு தான் நான் ஆரம்பிச்சேன்.
ம்
வலதுசாரி ஆதரவாளர்னு வச்சுக்கோங்க.
ம்
இல்ல பாஜகவை சார்ந்தவர்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்கள், இன்னைக்கு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இவங்க எல்லாருமே பெருமையா பேசியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய மந்திரி, அவர்கள் வந்து வேறு மாநிலத்தில் பல ஆண்டு காலம் இருந்திருக்காங்க, அவங்களும் செலிப்ரேட் பண்ணி தான் பேசியிருக்காங்க.
இல்ல நான் அப்படி கேட்கல. கேள்வி எப்படி வருதுன்னா ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல நம்ம பெருமையா தான் பேசுறோம், அதுல மாற்று கருத்து இல்ல.
குறைவா யாரு பேசியிருக்கா?
ஆதாரம் இருக்கு, அதனால நீங்க குடுங்கன்னு பாஜகவோ வலதுசாரிகளோ கேட்கணும். ஆனா அவங்க பக்கம் நின்று ஆதாரம் கொடுங்க, அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க. இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குன்னு கேட்கிறாங்க, அவ்வளவுதான், சிம்பிள்.
மன்னிக்கணுங்க, அப்படி சொல்லல. அதுதான் நான் திரும்பி சொன்னேன். நான் இந்த சயின்டிபிக் டேட்டாவை கொடுக்கணும் அப்படின்றது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் கொண்டு வரணும்.
ரைட்
நான் இன்னும் கம்பீட் பண்ணும்போது அது பெட்டரா இருக்கும் குவாலிட்டி அப்படின்னு சொல்றேன். இதை கொடுக்கலன்னா இது தவறு, அதனால தமிழர்கள் சொல்றது தவறு, திமுக சொல்றது தவறு, இங்க இருக்க ஆர்கியலாஜிக்கல் ஃபைண்டிங் தவறுன்னு நானும் சொல்லல, வேற யாரும் சொல்லல.
ரைட், சரி,
சோ அந்த மாதிரி திருத்தி பேசுகிறார்கள்னா அது வெறும் அரசியல் தான் காரணம், அது உண்மை கிடையாது.
நன்றி திரு தியாகம்.
சோ முதல்ல அவர்கள் இருக்கிற தவறுகளை திருத்திக் கொள்ளட்டும், அதுக்கப்புறம் மற்றவர்கள் தவறை கண்டுபிடிக்கட்டும்.
ரைட், நன்றி.